ஹாய் மக்களே, welcome to Middle Class YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் சாரோட பார்ட்டி இது ஃப்ளாக் அண்ட் ஃப்ளாக் சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி உங்களை நிறைய பேருக்கு என்ன மாதிரியே அந்த ஃப்ளாகை பார்த்ததும் அதுக்கான அர்த்தம் என்ன, ஏன் வந்து ரெட் அண்ட் எல்லோ சூஸ் பண்ணியிருக்காங்க, யானெல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க என்னன்னு தோணியிருக்கும். அதுக்கான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக் சாங்லேயே சொல்லியிருக்காங்க. ஃப்ளாக் சாங் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கிறது தமிழ் அண்ட் எழுதியிருக்கிறது விவேக், இவங்க தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது சாங்கு. ஆக்சுவலி ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து அந்த ஃப்ளாக்கான ரீசன் என்ன, அந்த கலர் அண்ட் காம்பினேஷன், அதில் இருக்க எலமெண்ட்ஸ், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துடலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட மிட் பேஸ்லேயே அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த கலருக்கு ரத்த சிவப்பு நிறம் எடுத்தோம், ரெட்டையான பலம் கொடுத்தோம். ரத்த சிவப்பு நிறம் எடுத்திருக்காங்க, ஐ மீன் பிளட்டோட கலர் தான் எடுத்திருக்காங்க, அதுக்கு தான் ரெட்டு. அண்ட் ரெட்லேயே நிறைய கலர்ஸ் இருக்கு, அதில் அவங்க எடுத்திருக்கிறது ரத்தத்தோட கலர். அண்ட் ரெட்டையான பலம் கொடுத்தோம். அந்த யானை சிம்பிள் இருக்கிறதுக்கு என்னன்னா அந்த பார்ட்டிக்கு ரெட்டையான பலம் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நரம்பிலோடு தமிழ் உணர்வை உருவி கொடிக்கு உரு கொடுத்தோம். ஆக்சுவலி அந்த கொடிக்கு உருவா எது கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம நரம்பு எல்லா நரம்புலையும் ஓடுற தமிழ் உணர்வை தான் உருவா கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம். அந்த நடுவுல மஞ்சள் கலர் வருதுல, அது வந்து என்னன்னா அந்த ரத்த சிவப்பு நிறம் எடுத்ததுல மஞ்சளை பூசி அலங்கரிச்சிருக்காங்க. மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீலம் திலக வச்சோம். அதுல ஃபுல்லா ஸ்டார்ஸ் இருக்கு ரவுண்டா, அதுல வந்து blue star and green star இருக்கு. அதுவுமே சிம்பாலிக்கா அந்த கம்யூனலிசம் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்கம் வர்றதை பறையடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிதவிச்சுட்டு இருக்க மக்கள் பக்கம் சிங்கம் வருது உங்களை ஆள்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி பறையடிச்சு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நான் ஃபுல் சாங்கை டிகோட் பண்ணல, அந்த ஃபிளாக்கான எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான் கொடுக்கணும்னு நினைச்சு வந்தேன். இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஃபிளாக்கு ரீசன் என்ன, ஏன் ரெட்டு, ஏன் எல்லோ, ஏன் ஸ்டார்ஸு, ஏன் யானை சிம்பிள், இந்த மாதிரி இருக்க டவுட்ஸ் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்றேன். ரத்த சிவப்பு நிறம் எடுத்தோம், ரெட்டையான பலம் கொடுத்தோம், நரம்பிலோடும் தமிழ் உணர்வை உருவி கொடிக்கு உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்கம் வர்றதை பறையடிச்சோம். இதுதான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் விஜய் ஃபேன்ஸ் அண்ட் தமிழக வெற்றி கழகத்தில் இந்த கொடிக்கான எக்ஸ்பிளனேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த தொண்டர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.